It's about சினிமாவில் இந்த படி என்ன மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு. ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் எயிட் யார் ஹோஸ்ட் பண்ண போகிறா அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சார் வந்து இந்த சீசன் ஹோஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நேம்ஸ் வந்து சோஷியல் மீடியாவில் கண்டினியூவாக அடிபட்டுட்டு இருந்தது. ஸோ விஜய் சேதுபதின்றாங்க, சிம்புன்றாங்க, சிவகார்த்திகேயன், சூர்யா சார், அதுக்கப்புறம் ஏகப்பட்ட நேம்ஸ், நயன்தாரா, ரம்யா கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி பிரகாஷ் ராஜ் அப்படின்னு சொல்லி அரவிந்த் சாமி, இந்த மாதிரி போயிட்டே இருந்தது லிஸ்ட்டு. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமாக வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஃபைனல் டாக் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேர்கிட்ட வந்து போயிட்டு இருந்ததா வந்து நம்ம கேள்விப்பட்டிருந்தோம் ஆல்ரெடி. ஸோ சிம்புக்கிட்டேயும் நம்ம விஜய் சேதுபதிக்கிட்டையும் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் தான் வந்து ஹோஸ்ட்டாக வருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பேச்சு அடிபட்டு இருந்தது. ஸோ இப்போது ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட் என்ன பார்க்க முடியுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, விஜய் சேதுபதியை வந்து லாக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஒரு நியூஸ் எல்லாம் வந்து பார்க்க முடியுது. ட்ரஸ்டடான சோர்சஸ்லேருந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனிஷியலாக ஃபர்ஸ்ட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. அதுக்கப்புறம் அதில் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து சொல்கிறேன்னு சொல்லி இப்போது நெக்ஸ்ட்டு திரும்பவும் ஒரு பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் ஒரு கன்ஃபர்மேஷன் நடந்து இப்போது வந்து பார்த்திங்கன்னா ப்ரோமோ ஷூட்கான ஒரு பணிகள் வந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நடந்துருச்சா இல்லை நடக்க போகுதா அப்படிங்கிறது எக்ஸாக்டாக தெரியல. பட் vijay Sethupathi வச்சு ப்ரோமோ ஷூட் வந்து பண்ண போகிறாங்க போல். ஸோ அது வந்து இந்த மாதத்துக்குள்ளே வந்து வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நியூஸஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போது நேற்றுருந்தே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு தான் வந்து கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது vijay Sethupathi தான் வந்து சீசன் எயிட் host பண்ண போகிறார் அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட்டான ஒரு தகவல். ஸோ விஜய் சேதுபதிக்கு இந்த ஹோஸ்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி மாஸ்டர் செஃப் வந்து பண்ணியிருக்காரு. அந்த ஷோ வந்து பெரிய லெவலில் வந்து ரீச் வந்து ஆகலை. பட் இது வந்து ரியாலிட்டி ஷோ அப்படிங்கிறனால கண்டிப்பாக ஒரு ரீச் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்பெக்டேஷன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கமல் சாரை ரீப்ளேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சு. அந்த ஒரு சேலஞ்சை எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு அப்படிங்கிறது பார்க்கணும். ஸோ அந்த ஒரு ஷோ அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ ப்ரீ ரெக்கார்டடாக வந்து ரெக்கார்ட் பண்ணி தான் வந்து அந்த ஷோ வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க மற்ற ஷோ எல்லாம். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வந்து ரியலாக கொஞ்சம் நடக்கும். ஸோ நேற்று நடந்தது இன்றைக்கி வந்து போடுவாங்க. பட் அதே இல்லாமல் லைவும் வந்து ஓடிட்டுருக்கோம். ஸோ ஏதாவது ஒரு இஷ்யூ வந்து அட்ரஸ் பண்ணும்போது வந்து vijay Sethupathi வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு சீரியஸான இஷ்யூஸ் ஏதாவது நடந்தது அப்படின்னா எப்படி வந்து அதை ஹேண்டில் பண்ணுறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் மேலேயும் ஒரு நல்ல மரியாதை எல்லாருக்கும் இருக்கிறனால வந்து நல்ல ஒரு ரெஸ்பெக்ட்டும் வந்து அவர் கொடுப்பாங்க. அவர் மேலே ஒரு பயமும் இருக்கும் அப்படிங்கிறதான் ஒரு எக்ஸ்பெக்டேஷனு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? vijay Sethupathi தான் ஒரு ஃபைனல் ஹோஸ்ட்டாக இருக்கும் பட்சத்தில் உங்களோட ரியாக்ஷன் என்னவாக இருக்கும்? ஸோ vijay Sethupathi வந்து மாஸ்டர் செஃப் அவருக்கு சரியாக கை கொடுக்கல. ஸோ இப்போது இந்த ஒரு பிக் பாஸ் வந்து அவருக்கு ஹோஸ்ட்டாக வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு கமல் சாரை வந்து கிட்ட நெருங்குற அளவுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு அமையுமா இல்லை என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி ஃபர்தராக வந்து ப்ரோமோ ரிலேட்டடான அப்டேட்ஸ் அண்ட் இதுலேயே வந்து ப்ரோ நெக்ஸ்ட்டு வந்து சிம்புவா இல்லை வேறு ஏதாவது ஹோஸ்ட் சேஞ்ச் ஆகிட்டாங்க அப்படிங்கிற ஏதாவது அப்டேட் வந்தது அப்படின்னா அப்டேட் பண்ணுறேன். பட் இப்போதைக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்க இன்ஃபர்மேஷன் படி vijay Sethupathi தான் ஹோஸ்ட் அப்படிங்கிறதான் நியூஸஸ் பார்க்க முடியுது. வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.